ஹாய் உறவுகளே, இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் என்னன்னு சொன்னால், அதிராம்பட்டினத்தில் புதிதாக தொடங்கப்பட்டுள்ள நொறுக்ஸ் அப்படிங்கிற நொறுக்கு தீனிக்கான ஒரு Foodcourt. இது வந்து எங்கே இருக்குதுன்னு சொன்னாக்கா, நம்ம அதிராம்பட்டினத்தில் சேது ECR ரோட்டில் நேராக போனோம்னா காதிர் மொய்தீன் ஸ்கூலுக்கு, பாய்ஸ் ஸ்கூலுக்கு வளையிற ரோட்டில் எரிப்புறக்கரைங்கிற ஏரியாவுக்கு போகிற ரோட்டில் அப்படி போனோம்னா கடலுக்கே போயிடலாம், அதிராம்பட்டினம் கடலுக்கும் போயிடலாம். அந்த இதில் ரயில்வே கேட் இருக்குது. அந்த ரயில்வே கேட்டு ரொம்ப பக்கத்தில் இமீடியட்டாக ரைட் ஹேண்ட் சைடு வளைஞ்சோம்னா அங்கே ஒரு போர்டு இருக்குது நொறுக்ஸ்னு. ரைட் ஹேண்ட் சைடு வளைஞ்சோம்னா நேரையாக போயிடலாம். மஸ்னி நகர் அப்படிங்கிற ஒரு ஏரியா. அங்கே போயிட்டு நேராக ரூட் விட்டோம்னா போயிடலாம். இங்கே என்னன்னா நம்ம ஸ்பெஷல் சொன்னால் மாலை நேர உணவுகள், லைக் நம்ம ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, சுண்டல், soup, sandwich, bread omelette, tea, juices இப்படி எல்லாமே இருக்குது. சாயந்தரம் அதாவது ஈவினிங் 4 to night 10 வரைக்கும் இந்த Foodcourt ஓப்பனாக இருக்கும். ஃபேமிலியோட அல்ல ஃப்ரெண்ட்ஸோடு போய் உட்காந்து நம்ம ஜாலியாக கொஞ்சம் அந்த ஃபுட்டை உள்ள சுற்றி உள்ள அட்மாஸ்பியரை ரசித்தபடி சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல ஒரு ஏரியா இது. நான் போய் பார்த்த வகையில் நைட்டில் நேரம், அதாவது ஈவினிங் மகரிப் தொழுகைக்கு பிறகு, அதாவது ஆஃப்டர் 6:30 இந்த மாதிரி நேரத்தில் நான் போனேன். கொஞ்சம் உண்மை நல்லா இருந்தது. ஏர்லியராக போனாலும் அந்த டைம் தான் உங்களுக்கு வந்து ரொம்ப ரம்மியமாக அழகாக இருக்கும். 4 மணிலேருந்தே திறந்துருக்குது. மக்கள் போய் நம்ம பயன்படுத்திக்கிடலாம். கொஞ்சம் ஒரு அமைதியான ஒரு ஏரியா, ஒரே காம் பிளேஸ். குழந்தைங்கள் விளையாடுறதுக்கு அந்த தொட்டில், ஊஞ்சல் அதெல்லாம் வச்சுருக்குறாங்க. ஒரு சராசரியான ஒரு நல்ல இடம். கடைக்கு உள்ளே போய்கிட்டு, அந்த ரெஸ்டாரண்ட் உள்ளே போய்கிட்டு இருக்கோம். இது ஒரு கார்டன் மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க.
ஹலோ கைஸ், நம்ம ஸ்பாட்டு பெரிய ஸ்பாட்டுங்க. ஹலோ
நம்ம சுண்டில் வந்துட்டு ஆடுற guys.
நல்லா பிள்ளைங்கள்லாம் விளையாடுறதுக்கெல்லாம் செட்டப் பண்ணியிருக்காங்க.
ம்,
நம்ம மூஞ்சி தான் பயங்கரமாக தெரியும்.
என்னம்மா?
நம்ம மூஞ்சி தான் பயங்கரமாக தெரியணும்.
அதெல்லாம் தெரியும். என்ன சுண்டல்?
பிரபலமாக சுண்டல் அது.
கொண்டக்கடலை சுண்டல்.
ஆமாக்கா.
மசாலா கிசாலாம் போட்டு கொடுப்பியா?
ஆமாக்கா, மசாலா, ஆனியனு, கார்னு,
ஆ, சுண்டல் மாஸ்டர். இது soup. ஆ ஆ, கொஞ்சம் ஓப்பன் பண்ணுங்கள், சூப்பு ஓப்பன் பண்ணுங்கள் பார்ப்போம்.
bread omelette, sandwich எல்லாம் இருக்குது. இப்போ கட்லெட்டு கீழே கீழே கட்லெட்டு.
ஆ, தெரியும், கட்லெட்டு தெரியும். ஏப்பா, காட்டுக்கால் அட்டத்தலை சூப்பு. ம், வேறு என்னென்ன ஸ்பெஷல்?
வேறு பிரெட் ஆம்லெட் இருக்குது.
ஆ, இது என்ன இன்னைக்கு?
இப்போ இன்றைக்கி வந்து கபாப் இருந்தா இருக்குது.
கபாபு. ஸ்பைசி எல்லாம் போட்டு வச்சுக்குது. சுட்டு கொடுத்துட்டே இருக்க வேண்டியதுதான்.
சுட்டு கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதான் போக போக.
Chicken, beef.
Chicken beef இது.
ஆ,
சிக்கன் இருந்தா இருக்குது.
Chicken chicken. Okay okay.
chicken
இது என்ன?
அது இது இன்க்ரீடியன்ஸ்.
ராவா இருக்குது, ராவா இருக்குது. இந்த இருக்கா தாஜியாக்கா. என்ன அக்கா சொல்லுங்கள், என்ன எப்படி கடை என்னன்னா இங்கே பேர் என்ன?
அஸ்ஸலாமு அலைக்கும். என்னென்ன பேர் நொறுக்ஸு.
இது பேர் என்ன? நொறுக்ஸு, வெறும் நொறுக்ஸ் தான்.
ஆமாம் ஆமாம், நொறுக்ஸு, நொறுக்கு தீனி.
ஆ
ஆமாம், சாயங்காலம் 4:30 4லேருந்து நைட்டு 9 வரையும்.
ஆ, என்னென்ன வச்சுருக்கிய?
நிறைய ஐட்டம் இருக்குது.
ஆ ஆ
சூப்பு சுண்டல், kebab, chicken kebab, beef kebab, chicken sandwich, burger, pizza, juice item, tea ஐட்டம்லாம் இருக்குது.
ah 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 ஆ ஆ ஆ ஆ
இன்னும் நிறைய என்ன நோம்பு முடிஞ்சுருந்தா நிறைய ஆட் பண்ணலான்னு இருக்கோம்.
இன்ஷா அல்லா. ஆ ஆ ஆ,
ஆமாம் ஆமாம், சுட்ட மீன் அது இதெல்லாம் கொடுக்கலாம்.
நோம்பில் இருக்குமா நைட்டில்?
நைட்டில் இருக்கும் நோம்பில்.
இன்ஷா.
நைட்டில் இருக்கு.
நோம்புக்கு வந்து சாயங்காலம் இது தராவி முடிச்சுட்டு இது வரையும் இருக்கும், சாறு வரையும் இருக்கும்.
ம் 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 சார் வரைக்கும். ஆ ஆ, ஆனால் இதே தான் சார் வரைக்கும்.
ஆமாம், சாறு வரையும் எல்லா ஐட்டங்கள் எல்லா நோம்பில் எல்லாருக்கும் எல்லாம் பிடிக்காதுல்ல.
இல்லை இல்லை இல்லை, ஷஹருக்குன்னு உள்ள ஐட்டம் இருக்காது. ஆ, சாப்பாடு இருக்காது, அதே நொறுக்கு தான்.
சாருக்குன்னு உள்ள ஐட்டம் இருக்காது, அதே நொறுக்கு தீனி தான். அந்த பிரெட் ஆம்லெட் போவோம், கபாபு, டீ.
ம் ம். சரி, வர்றவங்களுக்கு இப்போ எமர்ஜென்சியாக ஒரு சின்ன சிம்பிளாக ஒரு சாப்பிட்டு போகணும். நீ மற்றதெல்லாம் இல்லாமல் சிம்பிளாக ஒன்று ஒரு அதாவது ஹெவியாக இருக்கக்கூடாது, கம்மியாக இருக்கக்கூடாது.
ஆமாம், கட்லெட் இருக்குது.
அட்லெட் இருக்குது.
கட்லெட்டில் 3 வகை இருக்குது.
ம்.
Cutlet, chicken cutlet, fish cutlet இருக்குது.
ஆ ஆ,
நல்லா ஒரு கட்லெட்டு 15 ரூபாய்க்கு இருக்குது. ஒரு டீ 15 ரூபா, 30 ரூபாய்க்கு அழகாக திருப்தியாக சாப்பிட்டுட்டு சிம்பிளாக போகலாம்.
போகலாம்.
ஆமாம், ஹெவியாக சாப்பிட்னா ஹெவியாக சாப்பிட்லாம்.
டீ இருக்குது.
டீ இருக்குது, நல்லா அருமையான டீ இருக்குது.
ஓகே.
இஞ்சி டீ இருக்குது, ஹார்லிக்ஸ் இருக்குது, காஃபி இருக்குது.
இஞ்சி டீ, ஸ்பெஷல் டீ இருக்குது,
ஆ, சரி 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 சரி. மாஷா அல்லா மாஷா அல்லா.
ரோஸ் மில்கெல்லாம் இருக்குது, நல்லா ஸ்பெஷல் நம்மள்ட்ட.
ஆ, கூல் ட்ரிங்க்ஸ் இருக்குது என்ன?
கூல் ட்ரிங்க்ஸ்லாம் இருக்குது.
ஆ, tea, juice, snacks.
ஆமாம், தாஜியா கடை கடை. இந்த இப்போ ஹால் பண்ணலாம். மாடி இருக்கா?
ஆமாம், மாடி. ஏய், மாடியில் லைட்டு போடல என்ன?
இதுதான் ஹாலு. இங்கே வந்து ஃபேமிலியாக உட்காந்து இது பண்ணலாம், ஃப்ரெண்ட்ஸாக வந்து உட்காந்து சாப்பிடலாம். நல்லா வசதி பண்ணி வச்சுருக்குறாங்க.
வீட்டில் இருக்கு.
ஆமாம், இந்த பாருங்கள், இதெல்லாம் இது என்ன இது இது வாங்கோலியெல்லாம் என்ன வாங்கோலி பிரியாணிலாம் இருக்குதா?
ஆ, வாங்கோடி சும்மா வளர்க்குறோம். ஒரு இதுக்கா பிள்ளைகளுக்காக பார்க்கறதுக்கு வளர்க்குறோம்.
சும்மா பார்க்கட்டும்டு.
போட்டு கேட்டால் போட்டும் தருவோம் பிரியாணி.
மங்குசம் இருக்கு.
ஆ, இது சூப்பராக இருக்குது. நல்லா வசதி செட் பண்ணியிருக்காங்க. ஒரு குரூப்பாக ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்துச்சுன்னா அடித்து ஒரு பார்ட்டி, சின்ன ஒரு பார்ட்டிக்கு நல்லாயிருக்கும். உட்காந்து இங்கே பாருங்கள், உட்காந்து படுத்துக்கிட்டே சாப்பிட்லாம், அந்த மாதிரி இருக்குது. ஆமாம், அதிராம்பட்டினத்தில் இது ஒரு புதுமையான இடம்தான் என்னை பொறுத்த வரைக்கும். சூப்பர் சூப்பர், மாஷா அல்லாஹ். இந்த பாருங்கள் பறவைகள். குழந்தைகள் வந்து டைம் பாஸ் பண்ணுறதுக்கு நிறையா வாய்ப்புகள் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் புதுவிதம்.
Hello guys.
விளையாடுறீங்களாப்பா? சும்மா விளையாண்டுட்டு இருக்கிறீங்களா?
ஆமா ஆமா கைஸ், ஆமா ஆமா.
ஆமாம்.
இது யூடியூப் சேனலா?
என்னப்பா பேர் என்ன?
பேபி.
உடம்புல பார்ப்பாங்கப்பா.
யூடியூப் சேனலா?
ஹலோ கைஸ், நம்ம தான்.
நீங்கள் விளையாட்டுலடாக்கிறிய?
யூடியூப் அது.
ஆமாம், யூடியூப் தான்.
காக்கா அதிரியா?
ஆமாம்.
காக்கா சப்ஸ்கிரைப்டா.
ஆமாம்மா.